வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வன்குருகூரேரெங்கள் வாழ்வாமென்றேத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். கண்ணிநுண் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்றைக்கால் அன்னிக்கும் அமுதூறும் என் நாவுக்கே. உடம்பிலே உறுத்தும்படி பல முடிச்சுகளை உடைய சிறு கயிற்றினால் அழுந்த கட்டமுனைந்த யசோதைக்கு கட்டுப்படுவது போல் பயந்து நடித்த பெரிய மாயன் எனக்கு தெய்வமான எம்பெருமானை விட்டு தெற்கு திசையிலுள்ள ஆழ்வார் திருநகரியை அடைந்து நம்மாழ்வார் என்ற அவர் திருநாமத்தை சொன்னபோதே என் நாவில் தேவாமிர்தம் ஊறி தித்திக்கின்றது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் பெருமானின் பெருமைகளை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். யசோதை கண்ணனை கட்டி போட்ட போதெல்லாம் பயந்தது போல் கண்ணன் நடித்தான். அக்குழந்தை பருவத்திலேயே தீயவர்களான அசுரர்களை அழித்தவன் அவன். அவன் பயந்தது போல் நடித்த மாயன் என்று ஆழ்வார் கூறுகின்றார். அவனுடைய அடியாரான நம்மாழ்வாரின் திருநாமத்தை சொல்லும் பொழுதே என் நாவில் அமிர்தம் பாய்வது போல் இருக்கின்றது என்று ஆழ்வார் கூறுகின்றார். குருவின் திருநாமத்தை உச்சரிப்பது நமக்கு பரமானந்த வாழ்வை கொடுக்கும் என்பது பொருளாகும். நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்று அறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. நாவினால் ஆடவர்களின் சிறந்தவரான குருகூர் பெருமானை துதித்து மகிழ்ந்தேன். நம்மாழ்வாரினுடைய அழகிய திருவடிகளை உண்மையாக பற்றி கொண்டேன். அவரை தவிர வேறு தெய்வம் நான் அறியேன். அவருடைய பாடல்களை பாடி பரப்புவதே என் பணி என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் நம்மாழ்வாரின் பெருமைகளை மதுரகவி ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். ஆழ்வாருக்கு குருவாக இருப்பவர் நம்மாழ்வார். ஆகவே குருவையே அவர் தெய்வமாக கண்டார் என்பது பொருளாகும். குருவருள் என்பது பகவானின் கருணையால் தான் ஒருவருக்கு அமைகின்றது.
தேனை தேடி வண்டு வருகின்றது, தேன் வண்டை தேடி போவது இல்லை. அதேபோல் தகுதி உடையவராக ஒருவர் விளங்கினால் குரு தானாகவே தேடி வருவார் என்று சொல்லுவார்கள். ஆகவே குரு வேறு தெய்வம் வேறு அல்ல என்பதை மதுரகவி ஆழ்வார் நமக்கு உணர்த்துகின்றார். நம்மாழ்வார் திருமாலின் பக்தர், மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரின் பக்தர். குருவருளே திருவருள் என்பதை இப்பாமாலை மூலம் ஆழ்வார் நமக்கு உணர்த்தியுள்ளார். திரிதந்த ஆகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்கு ஆளுரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. ஆழ்வாரை விட்டு மீண்டால்தானே நித்திய சூரிகளின் தலைவனான எம்பெருமானினுடைய அழகிய கரிய திருமேனியை நான் தரிசிக்க முடியும். பெருமையும் கருணையும் கொண்ட எம் ஆழ்வாருக்கு தொண்டனாய் இருப்பதையே பெரும் பாக்கியமாக கருதுவதால் சிறிது நேரம் கூட விட்டு விலக முடிவதில்லை என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் மதுரகவி ஆழ்வாரின் குரு பக்தி வெளிப்படுகின்றது. தன் குருவாகிய நம்மாழ்வாரை விட்டு பிரிந்தால்தானே பகவானை நான் தரிசிக்க முடியும். ஆழ்வாருக்கு தொண்டனாக இருக்கவே நான் விரும்புகின்றேன் என்று மதுரகவி ஆழ்வார் கூறுகின்றார். இப்படி கூறுவதால் பகவானை பார்க்க அவருக்கு விருப்பம் இல்லை என்பது பொருள் அல்ல. பகவானுக்கு அடியவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருக்கு அடியவராக இருக்கும் பாக்கியமே போதும் என்று கூறுவது பகவானுக்கு மேலும் சிறப்பு செய்வது ஆகும். இப்பொருளில் இப்பாமாலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவராதலின் அன்னையாயத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. நற்குணங்களை கொண்ட நான்கு வேதங்களும் கற்ற அந்தணர்கள் நான் ஆழ்வாருக்கு அடிமையாக இருப்பதை இழிவாக நினைக்கின்றனர். பகவானுக்கு தொண்டு செய்வதே உயர்வென கூறுகின்றனர். எனக்கு தாயாய் தந்தையாய் என்னை ஆளும் தலைவனாய் நான் சடகோபரையே எண்ணுகின்றேன். நான் தொண்டருக்கு தொண்டன் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் மதுரகவி ஆழ்வார் தன் குருபக்தியை வெளிப்படுத்துகின்றார். நான் நம்மாழ்வாருக்கு அடிமையாக இருப்பதை பார்த்து வேதம் கற்ற அந்தணர்கள் என்னை இழிவாக நினைக்கின்றார்கள். ஆனாலும் நான் தொண்டனுக்கு தொண்டனாக இருப்பதையே விரும்புகின்றேன் என்று அவர் சொல்லுகின்றார். மதுரகவி ஆழ்வாரின் தூய குரு பக்தியை இது காட்டுகின்றது. பகவான் எனக்கு தேவையில்லை, குருவே போதும் என்று சொல்லுவதற்கு தனி தைரியம் வேண்டும். அந்த உறுதியை மதுரகவி ஆழ்வார் பெற்றிருக்கின்றார்.
குரு வேறு தெய்வம் வேறு என்று நினைக்க கூடாது என்பதை இப்பாமாலை மூலம் நமக்கு அழுத்தம் திருத்தமாக அவர் உணர்த்துகின்றார். நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கண்பனாய் அடியேன் சதித்தேன் நின்றேன். முன்பெல்லாம் அயலாரினுடைய நல்ல பொருட்களை கண்டால் ஆசைப்படுவேன். பெண்களே சிறந்த சுகம் என்று எண்ணியிருந்தேன். சடகோபரினுடைய சம்பந்தம் பெற்ற பிறகோ சிறந்த பொன்னால் அமைக்கப்பட்ட மாடங்களையுடைய திருக்குருகூர் நம்பிக்கு தாசனாக இருப்பதையே பெருமையாக கருதுகின்றேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் குரு பக்தியை மிக அழகாக மதுரகவி ஆழ்வார் வெளிப்படுத்துகின்றார். ஒருவருக்கு ஏற்படும் உயர்வு தாழ்வு எல்லாமே சகவாச தோஷத்தால் தான் வருகின்றன. மழை நீர் வானத்திலிருந்து பொழியும் பொழுது சுத்தமாகத்தான் இருக்கின்றது. அது கங்கையில் விழுந்தால் புனித நீர் என்கின்றோம். பற்றற்ற நம்மாழ்வாருடன் சேர்த்ததால் தான் மதுரகவி ஆழ்வார் தூய்மையை அடைந்தார். நாமும் பற்றற்ற ஆழ்வார்களின் சகவாசத்தை பெற்று தூயவர்களாக ஆக வேண்டும். இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்பினே. இன்று முதல் 7 பிறப்பிலும் மலை போன்ற மாடங்களை உடைய திருநகரிக்கு தலைவரான எனது சடகோபர் தனது பெருமைகளை துதிக்கும்படி அனுமதித்தார். இனி எந்த காலத்திலும் இதை மாற்ற மாட்டார் என்பதை உறுதியாக பார்ப்பீர்கள். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. குரு என்பவர் சிஷ்யன் விடுதலை அடையும் வரை தொடருவார் என்பதை இதன் மூலம் நாம் அறிகின்றோம். மற்ற உறவுகள் எல்லாம் திரும்பி வருவதற்கு உத்திரவாதம் இல்லை. ஆனால் குருவானவர் அவன் நிலையான வாழ்வை அடையும் வரை தொடருவார். அப்படியென்றால் குருவின் உறவு மிகவும் உயர்ந்தது என்பது சொல்லாமலேயே விளங்கும். அதனால்தான் பகவானை விட குருவை மேலாக போற்றுகின்றார் மதுரகவி ஆழ்வார் என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அத்தகைய குருவருள் இம்மண்ணுலக மாந்தர்களுக்கு வரவேண்டும் என்பதற்காகவே ஆழ்வார் இப்பாமாலையை அருளியிருக்கின்றார். கண்டு கொண்டென்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான் என் திசையும் அரிய இயம்புகேன் உன் தமிழ் சடகோபன் அருளையே.
பொற்காரியாரின் திருக்குமாரர் ஆன நம்மாழ்வார் அவரது மகிமையை அறியாத என்னை குளிர பார்த்து வலிமையாய் இருந்த என் பழைய பாவங்களை அழித்து அருளினார். ஆகையால் அழகிய தமிழ் புலமைக்கு இருப்பிடமான சடகோபர் அருளையே எட்டு திசையில் உள்ளவர்களும் அறியும்படி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் தன் குருபக்தியை மதுரகவி ஆழ்வார் மிக அழகாக வெளிப்படுத்துகின்றார். நம்மாழ்வாரின் பெருமைகளை நான் முன்பு அறியாமல் இருந்தேன். அந்த காலகட்டத்தில் குளிர்ந்த பார்வையால் என் பாவங்களை எல்லாம் அவர் போக்கினார். அதனால் எட்டு திசையில் உள்ளவர்களும் அறியும்படி அவருடைய புகழை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் என்று அவர் கூறுகின்றார். குருபக்திக்கு இலக்கணம் வகுக்கும் வகையில் இவருடைய செயல் இருப்பதை அறிகின்றோம். ஏகலைவனின் குருபக்தி குரு சொல்லித் தராமலேயே சிறந்த வில்லாளியாக அவனை மாற்றியது. அதேபோல் மதுரகவி ஆழ்வாரின் குருபக்தி பகவானுக்கு தொண்டு செய்யாமலேயே பகவானை அவர் அடையும்படி செய்துவிடும் என்பது பொருளாகும். அருள் கொண்டாடும் அடியவரின் புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன் தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. எம்பெருமானின் திருவருளை கொண்டாடுகின்ற தொண்டர்கள் மகிழும்படி அந்த அருமையான வேதத்தின் சாரத்தை திருவிருத்தம் ருக்வேதமாகவும், திருவாசிரியம் யஜுர்வேதமாகவும், திருவாய்மொழி சாமவேதமாகவும், திருவந்தாதி அதர்வண வேதமாகவும் ஆழ்வார் அருளினார். ஆயிரத்திற்கும் மேல் இனிய தமிழ் பாமாலையை புனைந்த சடகோபரின் அருளே இவ்வுலகத்தில் மிக பெரியதாகும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் குருவின் பெருமைகளை மிக அழகாக மதுரகவி ஆழ்வார் போற்றுகின்றார். வேதத்தின் சாரத்தை, எம்பெருமானின் பெருமைகளை என் குருநாதர் திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, திருவந்தாதி ஆகிய நூல்களாக செய்து அருளினார். அந்த சடகோபரின் அருளே இவ்வுலகில் மிக பெரியது என்று போற்றுகின்றார் ஆழ்வார். இப்படி ஒரு சீடனை பெற நம்மாழ்வார் செய்த தவம்தான் என்ன என்று நாம் வியக்கின்றோம். பகவானை விட குருவையே போற்றும் திறம், தைரியம் ஆகியவை ஆழ்வாருக்கு இருப்பது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்க பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்றே.
சிறந்த வேதியர்களால் ஓதப்படுகின்ற வேதத்தின் உட்பொருளான திருவாய்மொழியை படிப்பவர் நெஞ்சில் உறையும்படி பாடியவர் நம்மாழ்வார். அதனால் அப்பாடல்கள் என் இதயத்தில் நிலை நிற்கின்றன. உயர் தகுதிக்குரிய குணங்களை உடைய சடகோபர் விஷயத்தில் நான் அன்பு கொண்டு தொண்டு செய்ய அதுவே தகுந்த பிரதி பிரயோஜனமாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் குருவின் பெருமையை மிக அற்புதமாக எடுத்து கூறுகின்றார் மதுரகவி ஆழ்வார். வேதத்தின் உட்பொருளை என் மனதில் பதியும்படி பாடியவர் நம்மாழ்வார். ஆகவே அவருக்கு தொண்டு செய்வதே என் கடமை என்று ஆழ்வார் கூறுகின்றார். வேதத்தின் உட்பொருள் என்ன சொல்லுகின்றது? பகவானின் கூறாக நீ இருக்கின்றாய். நீ உடல் அல்ல, ஆத்மாதான். உடல் அழியும், ஆத்மா அழியாது என்று வேதம் சொல்லுகின்றது. இந்த விளக்கத்தை மனதில் பதியும்படி செய்பவரே குரு. அந்த அற்புத குரு மதுரகவி ஆழ்வாருக்கு கிடைத்து விட்டார். அதனால்தான் இப்படி உறுதியாக அவரால் பேச முடிகின்றது. உண்மை ஒளி உள்ளத்தில் தோன்றிவிட்டால் தைரியம் வரும், புகழ் வரும், எல்லையில்லா ஆற்றல் வரும் என்பதற்கு மதுரகவி ஆழ்வாரே உதாரணமாக திகழ்கின்றார். பயனன்றாகிலும் பாங்கலராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பை. குயில் கூவும் சோலைகளால் சூழப்பெற்ற திருக்கோயில் நகரியில் எழுந்தருளியிருக்கும் ஆழ்வாரே, மற்றவரை திருத்துவதால் தனக்கு எந்த பயனும் இல்லாமல் போனாலும் திருந்தி நடக்கும் குணமில்லாதவராயினும் தனது செயலாலே அவர்களை நன்றாக திருத்தி தொண்டனாக்கும் தங்களின் திருப்பாத கமலங்களில் சேவை செய்யவே நான் முயன்று கொண்டிருக்கின்றேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் தன் குருபக்தியை அனைவரும் அறியும்படி செய்கின்றார் மதுரகவி ஆழ்வார். தனது செயலாலே மற்றவர்களை திருத்தும் ஆற்றல் நம்மாழ்வாருக்கு உண்டு என்று அவர் சொல்லுகின்றார். நம்முடைய செயல் வன்மையாக இருந்தால் மற்றவர்கள் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். செயற்கரிய செயலை நாம் செய்து காட்டாமல் மற்றவர்களை செய் என்று சொன்னால் எடுபடாது. அப்படி செயற்கரிய செயல்களை செய்பவர் நம்மாழ்வார் என்பதால் மற்றவர்களை திருத்த அவரால் முடிகின்றது என்பது பொருள். தன் மகன் அதிகமாக சர்க்கரை சாப்பிடுவதை கண்ட தாய் ஒரு சாதுவிடம் தன் மகனை அழைத்துச் சென்றாள். என் மகன் அதிகமாக சர்க்கரை சாப்பிடுகின்றான், தாங்கள் அறிவுரை கூற வேண்டும் என்று அவள் கூறினாள்.
அந்த சாது பதில் பேசவில்லை. நெடுநேரம் காத்திருந்த அந்த தாய் திரும்பிவிட்டாள். சில நாட்கள் கழித்து மீண்டும் போனாள். ஐயா, என் மகனை திருத்த வேண்டும் என்றாள். அப்போது அந்த சாது, தம்பி, சர்க்கரை அதிகம் சாப்பிடுவது உடலுக்கு கேடு விளைவிக்கும் என்று புத்தி கூறினார். முன்பே ஏன் சொல்லவில்லை என்று தாய் கேட்டாள். அம்மா, அப்போது நானே சர்க்கரை சாப்பிடும் வழக்கத்தை கொண்டிருந்தேன். அதனால் எனக்கு தகுதி இல்லாமல் இருந்தது. இப்பொழுது அந்த பழக்கத்தை விட்டுவிட்டதால் அந்த தகுதி வந்தது என்றார். அதேபோல்தான் நம்மாழ்வார் செயலில் வன்மை பெற்றவர் என்பதை மதுரகவியாழ்வார் இங்கே வெளிப்படுத்துகின்றார். அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்பினேன். அடியாரிடம் அன்பு கொண்ட எம்பெருமானை அடைந்த எல்லா பாகவதர் பக்கலிலும் பக்தி உடையவரான சடகோபருக்கு தாசனாய் இருந்த மதுரகவியாழ்வார் அருளிய இந்த பாமாலையை வைகுண்ட வாசம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் படிப்பவர்கள் கட்டாயம் பரமபதம் சேர்வார்கள் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. மதுரகவி ஆழ்வாரின் இப்பாமாலைகள் அனைத்தும் தம் குருவான நம்மாழ்வாரை போற்றுவதாக அமைந்துள்ளது. நம்மாழ்வார் ஸ்ரீமன் நாராயணனின் பக்தர். அந்த பக்தருக்கு பக்தராக இருந்து பாசுரங்களை இயற்றியுள்ளார் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரை அவர் போற்றி பாடிய பொழுதும் அந்த புகழும் பெருமைகளும் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனையே சாரும். ஆகவே இப்பாசுரங்களை பக்தியுடன் வாசிப்பவர்கள் அறியாமை அகலப் பெறுவார்கள், தீவினைகள் நீங்கப் பெறுவார்கள், குருபக்தி நிறைய பெறுவார்கள், அச்சத்தை வெல்வார்கள், யமனையும் துச்சமாக மதிப்பார்கள், ஸ்ரீ வைகுண்ட பதவியை அடைந்து பேரானந்த பெருவாழ்வில் திளைப்பார்கள் என்ற பொருளில் இப்பாமாலை அமைந்துள்ளது. சித்திரையில் சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, திருக்கோளூர் அவதரித்த செல்வனார் வாழியே, உத்தர கங்கா தீரத்துயர்தவத்தோன் வாழியே, ஒளிகதிரோன் தெற்குதிக்க உகந்து வந்தோன் வாழியே, பத்தியோடு 11 பாடினான் வாழியே, பராங்குசனே பரனென்று பற்றினான் வாழியே, மத்தியமாம் பதப்பொருளை வாழ்வித்தான் வாழியே, மதுரகவி திருவடிகள் வாழி வாழி வாழியே.